வணக்கம். 7newspulse இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். அவசரமாக ஒன்று கூடிய தமிழ் கட்சிகள். நேபாளத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட இஷாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர். இலங்கையில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிப்பு. சர்வதேசத்தில் தங்கத்தில் முதலீடு செய்யும் வல்லரசு நாடுகள். மன்னாருக்கு 15 வருடங்கள் கழித்து வருகை தரும் ஒரு வகையான சிகப்பு நண்டுகள். தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துள்ளன. குறித்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பு இடம்பெற்ற நிலையில் குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜா பெருமாள் தலைமை தாங்கியுள்ளார். இன்று பிற்பகல் இடம்பெற்ற குறித்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடம் அளவில் வடமாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகிறது என்பது தொடர்பிலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் தீர்க்கமாக ஆராயப்பட்டுள்ளன. இந்த கூட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக MA சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் இன்று குறித்த சந்திப்பிற்கு சமூகம் அளித்திருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி உட்பட 5 இலங்கையர்களும் சற்று முன்பு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கா விமான சேவைக்கு சொந்தமான UL 182 ரக விமானத்தின் ஊடாக கத்மண்டூரின் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இன்று மாலை அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக முன்னதாக விசேட அதிரடிப்படையின் 2 அதிகாரிகள் நேபாளத்திற்கு புறப்பட்டு சென்றிருந்தனர். ஏற்கனவே நேபாளத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள குழுவிற்கு உதவுவதற்காக அவர்கள் இவ்வாறு சென்றிருந்தனர். நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையில் இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். இஷாரா செவ்வந்தியுடன் மற்றொரு பெண் உட்பட 4 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தியுடன் இலங்கையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா, தக்ஷி நந்தகுமார், தினேஷ் சியமந்த டி சில்வா, கென்னடி பஸ்திம்பிள்ளை மற்றும் தினேஷ் நிஷாந்த குமார விக்ரம் ஆராய்ச்சிகே ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு நாட்டிற்குள் அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
உலக பொருளாதாரம் தற்பொழுது வரலாறு காணாத கடன் சுமையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார சரிவை எடுத்துக் காட்டுகிறது. இதன் அறிகுறிகளாகவே தங்கம் போன்ற சில பொருட்களின் விலைகள் சடுதியாக அதிகரிப்பதாகும். 2025 உலகளாவிய கடன் அளவு 315 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. அதே சமயம் உலகளாவிய ரீதியில் 8 தொடக்கம் 10 டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே நிஜ பணத்தில் புழக்கத்தில் காணப்படுகின்றன. டொலர் மீது நம்பிக்கையற்ற தன்மையும் முதலீட்டாளர்கள் காகித பணத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விடுத்து ஏனைய பாதுகாப்பான புகலிடங்களை நாடிக்கொண்டிருப்பதற்கான விளைவே இந்த தங்கத்தின் விலை உயர்வாகும். அமெரிக்காவின் தேசிய கடன் 2000ஆம் ஆண்டில் 5 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக மட்டுமே காணப்பட்டது. 2020ற்கு முன்னர் 23 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் 2025 இதுவரையான காலப்பகுதியில் 35 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் காணப்படுகின்றது. இதனால் அமெரிக்கா தனது பற்றாக்குறையை சமாளிக்க கடன் பத்திரங்கள் என்று சொல்லப்படும் ட்ரெஷரி பாண்ட்ஸை விற்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. கூடவே அமெரிக்காவின் அரசாங்கத்திற்கும் செனட் சபைக்கும் இடையில் இருக்கக்கூடிய நிதி பிரச்சனையின் காரணமாக அமெரிக்காவின் தற்போதைய அரசாங்கம் இயக்க நிலையில் தளர்வை காட்டுகின்றது. இதனால் அமெரிக்க டாலரை முன்னிலைப்படுத்தி உலகம் நகர்வதற்கான சந்தர்ப்பத்தை தளர்த்துவதற்காக சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற முக்கியமான நாடுகள் தங்கத்தை அதிகளவாக குவித்து வருகின்றன. இதனுடைய எதிரொலியே இலங்கையில் தற்பொழுது 4 லட்சத்தை தொடுகின்ற தங்கத்தின் விலை உயர்வாக காணப்படுகிறது. இன்றைய நிலவரத்தில் கொழும்பு செட்டியார் தெரு தங்கச் சந்தையில் 22 கேரட் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலை 3,42,300 ரூபாயாக உயர்ந்துள்ளது. நேற்றைய தினத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது 5,000 ரூபாய் அளவில் இந்த அதிகரிப்பு காணப்படுகிறது. அதே நேரம் 24 கேரட் ஒரு பவுண்ட் தங்கத்தின் விலை இன்று 3,00,070 ரூபாவை தொட்டிருக்கிறது. இந்த வார இறுதிக்குள் 4 லட்சம் ரூபாவை தாண்டக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வியாபாரிகள் கணித்திருக்கின்றனர். இவ்வாறான சடுதியான அதிகரிப்புகள் ஒரு சுமூகமான உலக பொருளாதாரத்தை ஏற்படுத்தாது என்பது பொருளியல் வல்லுநர்களின் எதிர்பார்ப்பு. வேலை இழப்பு, சமூக பிரச்சினை, அரசாங்க மாற்றம், வெளிநாட்டு போர் என்பனவற்றிற்கு இவை வித்திடவும் தயங்காது. மன்னார் மாவட்டம் தாழ்வுபாடு கிராம கடற்தொழிலாளர்கள் தமது கடற்பரப்பில் காணப்படும் சிவப்பு நண்டு என அழைக்கப்படும் ஒரு வகையான நண்டின் தாக்கம் காரணமாக தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மன்னார் தீவு பகுதி கடற்தொழில்சார் கிராமங்களை கொண்ட பகுதியாகும். இவற்றில் தாழ்வுபாடு கிராமமும் ஒன்றாகிறது. குறித்த கிராமத்தில் கடந்த பல நாட்களாக சிவப்பு நண்டு என அழைக்கப்படும் ஒரு வகையான நண்டுகளால் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிப்படைந்துள்ளது. இந்த நண்டுகள் கடற்தொழிலாளர்களின் வலைகளில் பாரியளவில் சிக்குவதால் கடற்தொழிலாளர்களின் வலை தொகுதிகள் சேதமடைகின்றன. குறித்த நண்டை எந்த ஒரு தேவைக்கும் பயன்படுத்த முடியாது என அவர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த 15 வருடங்களுக்கு முன் குறித்த சிவப்பு நண்டு இப்பகுதியில் பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருந்ததாகவும் அதன் பிற்பாடு இந்த ஆண்டு இவ்வாறு வருகை தருவதாகவும் கடற்தொழிலாளர்கள் கூறுகின்றனர். இதனால் கடற்தொழிலாளர்களின் வலைகளில் சிக்கும் குறித்த நண்டுகளை வலையில் இருந்து பிரித்தெடுக்க முடியாத நிலை காணப்படுவதோடு இதன் காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 newspulse YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.